இப்போ வந்து நம்ம ழகரம் நேயர்கள் சார்பாக உங்களை சந்திக்க சந்திக்க வந்திருக்கோம்.
ஆ
கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தினுடைய மாப்பா சின்னத்துறை ஆகிய நீங்கள் நீங்கள் பார்க்காத போராட்டம் கிடையாது, ஆர்ப்பாட்டம் கிடையாது. தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாய சங்கத்தில் பெரிய அளவுக்கு தன்னெழுச்சியாக மக்களை திரட்டி ஒரு தன் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்துகிற அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலையில் வருவா வலுவான ஒரு எதிர்க்கட்சி வந்து அதிமுக edappadi palanisamy பொதுச்செயலாளராக இருக்கிற காலகட்டத்தில் அது பயணிக்கிறதா உங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த அதிமுக மேலே edappadi palanisamy மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
நாங்கள் மக்களுடைய பிரச்சனை தீரலைனாக்கா ஆதங்கங்கள், விவசாய பிரச்சனை, ஆறு நீர்நிலைகள் பிரச்சனை, எங்களுடைய பொருளாதார பிரச்சனைகளை வச்சு பண்ணும் பொழுது இவங்க ஆளுங்கட்சி மேலே கோபம் வரும் பொழுது எதிர்கட்சிக்காரனுக்கு ஓட்டு போடுறது எங்களுடைய வழக்கம்.
ம் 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 ஆமாம், நீங்கள் போராட்டக்காரர்கள், கிளர்ச்சியாளர்கள் செய்யக்கூடிய.
ஏன்னா நான் அந்த நான் விவசாயியாகவும் இதெல்லாம் நாங்கள்லாம் நடுநிலையாளர்கள், நாங்கள் எந்த கட்சியும் சாராத இருக்கிறவர்கள்.
ஆமாம் ஆமாம். ம் சாராதவங்க.
தலையெழுத்து நிர்ணயிக்க பண்ணுறதே எங்கள் கையில் தான் இருக்குது, இந்த நடுநிலையாளர்கள் கையில்
ம் மக்களோட மக்களாக புழங்குற உங்கள் கையில் இருக்கு இருக்கு.
இருக்குது, நடுநிலையாளர்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் எடுக்கிற முடிவு தான் ஆட்சி என்ன வேணால்.
ம்
மற்றபடி திமுக காரன் திமுகவுக்கு ஓட்டு போட்டுக்குவான், அண்ணா திமுக காரன் அண்ணா திமுகவுக்கு ஓட்டு போட்டுக்குவான், அவர் சீமான் கட்சிக்காரங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டுக்குவாங்க, அதெல்லாம் போட்டுக்குவாங்க.
ம் ம்
ஆனால் அவங்களே சில பேர் உள்குத்து வேலை பண்ணுவாங்க.
ம்
கட்சிக்குள்ளே ஒருத்தனை தோக்கடிக்கணும்னா அவங்களே மாற்றி எதிர்கட்சிக்காரனுக்கு ஊக்கம் கொடுத்து காசு பணத்தை கொடுத்து, ஏன்னா இல்லை இதெல்லாம் செய்வாங்க, இதை செய்வாங்க, அதை நடக்குது.
ம் ம் இல்லை, இப்போ இந்த நீங்கள் நீங்கள்
மற்றபடி இப்போ எடப்பாடி எதிர்கட்சி தலைவராக இருக்காரு
அவர் ஏதோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு நிமிஷம் ஆழ்ந்து கவனிங்க, ஏதோ ஒரு விஷயத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் சரண்டர் ஆயிட்டாரோ, BJP யை விட திமுகவுக்கு தான் அதிகமாக பயப்படுறாரோ?
ஐயா. இப்போ நான் இப்போ இது இவ்வளவு துணிச்சலாகவும் தைரியமாகவும் யதார்த்தமாகவும் யதார்த்தமாக தான் பேசிகிட்டு இருக்கேன். நான் கற்பனையெல்லாம் நான் பேசுறதில்லை எப்போவுமே.
கண்டிப்பா
நான் எப்போவுமே கற்பனை பண்ணி இதெல்லாம் பேசுனா இப்படி ஒரு பின் விளைவுகள் நமக்கு இது வரும், வருவாய் வரும், இது வரும், எதிர்ப்பு வரும், இல்லை வெட்டுக்குத்து வரும், இல்லை வழக்கு வரும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் யோசிக்கிறேன்ல.
இல்லை, ஒரு எதிர்கட்சி ஜனநாயக கடமையை அவங்க செஞ்சுருக்காங்களா?
ஆனால் அது தாங்க, அதைத்தான் சொல்ல வர்றேன். காரணம், ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் edappadi palanisamy, விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்.
edappadi palanisamy.
அவருடைய அவங்கெல்லாம் விவசாய சங்கத்தில் ஏற்கனவே அவங்களுடைய தந்தையாரெல்லாம் எங்களோட நின்று ஐயா நாராயணசாமி நாயுடு காலத்துலேருந்து போராட்டங்களில் பங்கெடுத்துக்கிட்டவங்க.
ம்
ஆனால் அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுகிறல்ல.
ம்
இன்னைக்கு நாட்டினுடைய முதல்வராக அவர் அம்மா ஜெயலலிதா மரணத்துக்கு அப்புறம் அவர் வந்ததுக்கப்புறம்
ம் ஆ சொல்லுங்க.
அவர் சராசரி அரசியல்வாதிகள் ஆயிட்டாங்க.
ஓஹோ. ஆ
அவருக்கும் சொத்து ஆசை, பண ஆசை, பொண்டாட்டி புள்ள, மாமா மச்சின, அவருடைய குடும்பத்தாரு, சுற்றத்தாரு,
ஆ ஆ
பினாமிகள் பேரில் சொத்து சேர்க்கிறது.
சொத்து சேர்க்கறது.
இந்த மக்களுடைய அடித்தட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு எட்டப்படாமல் இருக்கிறதுக்கு உண்மையான காரணமே ஒவ்வொரு கட்சிக்காரர்களும்
தான் சொத்து சேர்த்து வச்சதெல்லாம் பாதுகாக்கணும்.
மறைமுகமா சேர்த்தது. வேர்வை சிந்தி சொத்து சேர்த்தனா எவன் வந்தாலும் சரி தில்லா நின்று போராடுவான், எடுத்து நிற்பான்.
வேறு ஆமாம். ம் ம்
மறைமுகமா சொத்துக்களை சேர்த்துக்கிட்டதுனால தான் இவங்க எல்லா பக்கமும் வளைஞ்சு கொடுக்க வேண்டியது.
ம்
ஸ்டாலின் முத கொண்டு சொல்றேன், உதயநிதி முத கொண்டு சொல்றேன்.
இல்லை, இவர் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு பயப்படுறாரோ இல்லையோ, திமுகவுக்கு பயப்படுறாரு.
ஆ
இந்த கொடநாடு கொலை கொள்ளை சம்மந்தப்பட்ட விஷயம். சரி, நான் உங்கள்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்குறேன். முதலமைச்சரோட மருமகனும் எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுனும் சந்திச்சு பேசிக்கிட்டாங்கன்னு நீங்கள் கூட என்கிட்ட முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னீங்க.
இல்லை, பரவாயில்ல, அவங்க கட்சி தொண்டர்கள் தான் மறைமுகமா பேசிக்கிறான்.
அப்படி பேசி அவங்க ஒரு ரகசிய உடன்பாடு வச்சுக்கிட்டாங்க.
ரகசிய உடன்பாடு வச்சுக்கிட்டாங்க.
அப்போ நீர்நிலை நீர்நிலை ஆதாரங்கள் அழிக்கிறது போகிறது வர்றது இதுக்கு
அழிக்கிறது போறது வர்றதெல்லாம் இல்லைன்னா அவன் ஏன் எடுத்து கொடியை தூக்கிட்டு போராடணும்ல.
போராடணும்ல.
இப்போ அதுக்கு இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு சரியான ஒரு கேள்வி ஒரு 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 இதை சொல்கிறேங்க.
ம் ம்
திருச்சியில் நான் திரும்ப எங்கே நீர்நிலைக்கு வரேன்னு நினைக்காதீங்க.
இல்லை இல்லை சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
பதிமூணு ஏரி அழிஞ்சிக்கிட்டு இருக்குங்கல்ல என்ஹெச் அறுபத்தி ஏழுக்கா வேண்டி.
ஆமாம்.
இதை எதிர்த்து குமார் எம்பி திருச்சியில் போராட்டம் நடத்துகிறாரு.
ம் ம் ம்
என்னத்துக்கு போராட்டம் நடத்துகிறாரு?
ம்
அந்த அசூர்கிட்ட சுங்கச்சாவடி இருக்கு.
ம் சுங்கச்சாவடிக்கு. ஆமாம்
சுங்கச்சாவடி அந்த இடத்துல இருந்து துவாக்குடி ஏரிக்கிட்ட ரெண்டே கிலோமீட்டர்ல ரெண்டே கிலோமீட்டர்ல ஒரு சுங்கச்சாவடி போடுறான்.
ஆமாம்.
அது சட்டவிரோதமான விஷயம். அதை குடியானவனா இருந்து நம்ம ஏற்றுக்கிறோம் ஏ ஏற்றுக்கிறோம்.
சட்டவிரோதமான விஷயம். அதை அது எதிர்த்து போராடுறாங்க. உண்மையாகவே அது வாழ்த்துக்கள்.
ஆனால் அதை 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 வாழ்த்துக்கள் என்னால் சொல்ல முடியாது.
ஓஹோ,
ஏன்னா அது சட்டவிரோத ரோடு.
ரோடே சட்டவிரோத ரோடு.
ரோடு ரோடு வந்து சட்டவிரோத ரோடு. அதில் இந்த சட்டவிரோத
ஆனால் அந்த அந்த ரோடு போட்டிருக்கிறது எல்லாமே பெரும்பாலும் விவசாய நிலங்கள் ஆக்கிரமிப்பு தான் பண்ணி.
விவசாய நிலங்கள் எல்லாம் விவசாய ஏரிகளை
ஓஹோ, அந்த ரோடு அந்த துவாக்குடியிலேருந்து அங்கே மெயின் ரோடு திருச்சி டு புதுக்கோட்டை சாலை ஏறுற வரையும் இருக்கு.
பஞ்சப்பூர் வரைக்கும் பத்து ஏரிகளை கம்ப்ளீட்டாக அழிச்சு போடுறாங்க.
ம்
அதுக்கு இந்த விஜயபாஸ்கரோ இந்த குமார் எம்பியோ குரல் கொடுத்துருந்தா அதிமுக மேல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ம்
ஆனா இவங்க வந்து அந்த சுங்கச்சாவடிக்க வேண்டி போராட்டம் நடக்கிறாங்க.
சுங்கச்சாவடி போ பண்ணுறாங்க. மாவட்டத்துக்கு ஒரு மாவட்டத்துக்கு மூணு சுங்கச்சாவடி நாலு சுங்கச்சாவடி இருக்குது, அது இருக்குது.
அது இருக்குங்கய்யா.
ஆனால் இப்போ த இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் போட்டிருக்காங்க.
அது குறிப்பிட்ட தூரத்துல போட்டிருக்கான். ஆனா இவன் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே போடுறான்.
இந்த ரெண்டு கிலோமீட்டரில் போட்டிருக்காங்க. இந்த எம்பி எலெக்ஷனில் அடுத்து அப்படியே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே போவோம்.
ஆ
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே கே என் நேரு வந்து அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கோ ஒன்றிய செயலாளருக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் இருபது லட்சம் கொடுத்ததா சொல்கிறாங்க. ஒரு ஒன்றிய செயலருக்கு இருபது லட்சம், மாவட்ட செயலருக்கு அஞ்சு கோடி. உன்னை ஸ்ரீரங்கத்தில் நிற்க வச்சு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்க வைக்கிறேன்ப்பா, உன்னை முசிறியில் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சந்திரமோகனை தோக்கடிக்கிறதுக்கு, தான் பையனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அதிமுகவில் உள்ளவங்களை விலை கொடுத்து வாங்குறதுக்கு அதுக்கு மட்டுமே தனியாக நூறு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல்.
ஏங்க அவர் வந்து ஆற்றுல வருது மணலில் சொருவுதுன்னு சொல்லுவாங்க.
ஏன் அவர் அவர் கட்சியை உள்ளவங்களை நம்பலையா?
ஏன்னா
நான் கேட்குறேன். அவர் வந்து அந்த கே என் நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு நம்ம அவரால் நமக்கு எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது, வரவும் கிடையாது, போகவும் கிடையாது. நம்ம உழைக்கிறோம், நம்ம திங்கிறோம். மாப்பா சின்னத்துரை அவர்களும் சரி, இந்த ரெங்கராஜும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கே என் நேரு அவருடைய கட்சிக்காரவங்க உழைப்பாங்க, தாம் அவனை வந்து வெற்றி பெற வைப்பாங்கன்ற நம்பிக்கை அவருக்கு இல்லையா? ஏன் அதிமுக உள்ளவங்களை விலை கொடுத்து வாங்குறாரு?
இல்லை, இப்போ எல்லா கட்சியிலுமே யதார்த்தத்தை சொல்லுங்க. இந்த கட்சியும் இல்லை அந்த கட்சி இல்லைங்க, எல்லா இடத்துலையுமே கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்குங்க. நான் எல்லா கட்சியிலும் சொல்கிறேங்க, BJP யிலேருந்து காங்கிரஸ்லேருந்து கம்யூனிஸ்ட்லேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு அதிருப்தி ஏற்பட்டு. தலைவர்கள் பூரா சொத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கான், தொண்டன் பூரா அந்த அந்த நேரத்தில் சில இல்லை இல்லை அது இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
ம் இப்போ இப்போ
அவர் பணம் சம்பாரிச்சு வச்சிருக்காரு. இவருக்கு மும்முரமாக இறங்கி உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்கறதுல அந்த தொண்டர்கள் அந்த காலத்துல உணர்வு பூர்வமாக வெறித்தனமாக கேட்பார்கள்.
இப்போ திமுக காரங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை, அதனால தான் எதிர்கட்சியில் உள்ளவங்கள்ட்ட
ஏன்னா இவங்க சொத்தை சேர்த்து வச்சிருக்கான் அளவுக்கு மீறி நம்மளெல்லாம் தொண்டர்களா பயன்படுத்தி நம்மளுடைய உழைப்பெல்லாம் வச்சு தொண்டர்களுடைய உழைப்பை அறுவடை செய்து இவர்கள் குடும்பம் குடும்பமாக சொத்து மாநிலம் விட்டு மாநிலம் நாடு விட்டு நாடு இவங்க சொத்தை சேர்த்து வச்சிருக்கான்.
உழைப்பெல்லாம் வச்சு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. அப்போ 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 இவர் பையனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நம்ம ஏன் வந்து உழைக்கணும் அப்படின்ட்டு உழைக்கலை. அதை புரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அதிமுகவில் உள்ள ஒன்றிய செயலாளருக்கு இருபது லட்சம் அனுப்பு.
இது இதுதான் நான் சொல்றது யதார்த்தமான உண்மைங்க.
ஒரு சில ஒன்றிய செயலாளர் மட்டும்தான் பணம் வாங்கலை.
இந்த நிலைப்பாடு தாங்க எல்லா கட்சியிலும் இருக்குன்னு சொல்ல வர்றேன். ஒரு இந்த கட்சியில இல்லை. அதனால அவன் என்ன பண்றான், அவனை நம்புறான்.
சுதா
இவன் இவன் நம்மால் நம்மால் நம்ம மறைமுகமா ஏதாச்சும் வேலை பார்ப்பாங்கங்கிற நம்பிக்கையில தான் அவனுங்களையும்
அப்போ அப்போ கே என் நேரு அவர்கள் வந்து சொந்த கட்சியில் உள்ளவங்கள நம்பலை.
நம்பி இருந்தாக்க தான் இவர் வந்து இப்போ வந்து தேர்தல் நேரத்தில் நான் ஏரிக்கு தண்ணி, அப்போ நீ இவ்வளோ நாளாக எங்கே போன, இவ்வளோ நாளாக எங்கே போன?
எங்கே போனார்? ஆமாம், சொந்த கட்சிக்காரவங்களையும் நம்பலை.
ஆ அவர் பணத்தை மட்டும்தான் நம்பியிருக்காரு, சொத்தை மட்டும்தான் நம்பியிருக்காரு, தொழிலை மட்டும்தான் நம்பியிருக்காரு, அவர் குடும்பம் சுற்றுச்சூழல்
அதுக்கு முன்னாடி ஏரிக்கு நான் வந்து ஓஹோ பணம் பணம் வந்து ப பணம் பணம் வந்து அரசியலில் நிரந்தர வெற்றியை கொடுக்குமா? அது எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், பணம் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமா? மக்கள் அந்த அளவுக்கு ஏமாந்துருவாங்களா?
அதை தாங்க ஏமாற மாட்டாங்கன்னு சொல்ல வரேன்றங்க. இதனுடைய விளைவு தான் இப்போ அதிமுக காரனுக்கெல்லாம் காசு கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் ஸ்டாலினும் எடப்பாடியுமே ரகசியமாக பேசிக்கிட்டாங்க,
ம் ம்
நீங்கள் இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் நீங்கள் எங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான்.
ம் கொடநாடு கொலை சம்மந்தப்பட்டதுலையும் சொத்து சம்மந்தப்பட்டதுலையும் மாட்டிக்கிருச்சு.
ஆமாம்மா, அந்த பாயிண்ட் அவர்கிட்ட அந்த விஷயம் ஒன்றும் வலுவாக மாட்டியிருக்கு. ஏன்னா வலுவாக மாட்டியிருக்கு.
இப்போ அதில் வந்து அதுலேருந்து மீள முடியாது எடப்பாடி.
ஏன்னா அவர் தானே போலீஸ் மந்திரி, அவர் முன்னாள் போலீஸ் மந்திரி, அவரு இந்நாள் முன்னாள் போலீஸ் மந்திரி சகோதரர் ஸ்டாலின்.
ஆமாம், இந்நாள் போலீஸ் மந்திரி இவனு.
அதனால அவருக்கு ஒன்று விடாமல் அலசி எடுத்துட்டு தான் கடைசி நேரத்தில் கடைசி நேரத்தில் இன்னொரு ஒரு ராஜ தந்திரத்தோட மோடி வந்து அண்ணாமலை ஒரு வார்த்தையை பேசினார்.
ஏன் ஏன் கடைசின ம் ம்
அவர் வாயில அவர் என்னத்தினால அந்த வார்த்தையை விட்டால, பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதையுமே அண்ணா திமுக இருக்க இடம் தெரியாமல் போயிடும் அண்ணாமலை சொன்னார்.
ம் அண்ணாமலை சொல்கிறாரு. ம்
நான் ஏதோ பொழுதுபோக்கா நீங்கள் எதையை கேட்டதுக்கு எதையை பேசுறேன்னு நினைக்காதீங்க. அண்ணா திமுக பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இருக்க இடம் தெரியாம போயிடணும்னு அண்ணாமலை சொல்றாரு.
பிறகு ஆமாம் இருக்காது. ம்
அண்ணாமலை சொன்னதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் மோ மோடியோ நட்டாவோ ராஜ்நாத் சிங்கோ
ம் ம்
யாருமே கண்டிக்கல.
கண்டிக்கலை.
நீ தேவையில்லாம தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி வார்த்தைகளை பேசாத, இன்னொரு கட்சியை இன்னொரு கட்சியை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு?
இந்த மாதிரி விடாத. ஆமாம். ம்
அப்போ என்னன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற கட்சியை இவங்க உலகத்திலே நினைக்கிங்க, உலகத்திலே அமெரிக்கா இருக்குது, ரஷ்யா இருக்குது, இங்கிலாந்து இருக்குது, எல்லா நாடுகளும் இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது.
ம்
எல்லா நாடுகளில் இருக்க கட்சியை விட இந்த பத்தாண்டுகளில் BJP கட்சி ஆரம்பித்தவன் கோடீஸ்வர கட்சியாக இருக்குது. அதனால் எல்லாம் அவன் குறுக்க பணத்தை கொடுத்து இந்த கட்சிகளை பூரா அழிச்சிக்கிட்டு இருக்கான், கட்சி தலைவர்களை பூரா அழிச்சிக்கிட்டு இருக்கான்.
அழிச்சிட்டு இருக்காங்க.
அந்த திட்டம் போட்டு இவன் அழிக்கிறதுக்கு திட்டம் போட்டான். அதனால அந்த ஆளுக்கும் சூடு சொரணை கொஞ்சம் வந்துருச்சு எடப்பாடிக்கும்.
ம்
என்னடா தேர்தலுக்கு அப்புறம் நம்மளை இருக்கிற இடம் தெரியாமல் இருக்காங்கன்னா அவரும் மறைமுகமாக அதிமுக தொண்டர்கள் தலைவர்களை இருக்கிற பணத்தை செலவு பண்ணது போக மிச்ச பணத்தை செலவழிக்காதீங்க, அது கடைசி நேரத்தில் திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, ஏன்னா BJP வரக்கூடாது, ஏன்னா BJP நாலாவது இடத்துக்கு போகணும், சீமான் கட்சி கூட மூணாவது இடத்துக்கு வரணுங்கிற எண்ணத்தோட திமுக முதல் இடம், அண்ணா திமுக ரெண்டாவது இடம், மூணாவது இடம் சீமான் கட்சி போகணும், நாலாவது BJP புறந்தள்ளப்படணுங்கிற நோக்கத்தோட தான் அண்ணா திமுக காரன் நாற்பது தொகுதியில வேலை செய்ய வேணான்னு சொன்னதாக அவன் கட்சிக்காரனே சொல்றான்.
செலவழிக்காதீங்க. தி திமுக ஜெயித்தாலும் ஜெயிச்சுட்டு போட்டோம். ம் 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 எண்ணத்தோட ரெண்டாவது விட. ம் BJP போகணும். அப்போ அப்போ அதிமுக வந்து அல்ல, அதிமுக ரெண்டு விதத்தில் ரகசிய உடன்பாடு, கொடநாடு கொலை சம்மந்தப்பட்டது ஒன்று, அண்ணாமலை சொல்லி இந்த மாதிரி சொன்னதுனால BJP நாலாவது இடத்துக்கு தள்ளணும், நம்மளும் கொடநாடு கேஸ்லேருந்து நம்ம தப்பிக்கணும். இந்த ரெண்டு விதத்தில்
அண்ணாமலை பேச்ச இது வரைக்கும் அமித்ஷா கண்டிச்சிருக்காரா, நட்டா கண்டிச்சிருக்காரா, ராஜ்நாத் சிங் கண்டிச்சிருக்காரா, மோடி கண்டிச்சிருக்காரா?
கண்டிக்கல கண்டிக்கல.
ஒரு நான் என்ன சொல்றேன்னா, நான் ஒரு தமிழனா சூடு சோரணை உள்ளவனா சொல்றேன், ஒரு ஜனநாயகவாதியா நானும் ஒரு ஓட்டு போட்டிருக்கேன், ஒரு கூடிய ஒரு நான் ஒன்று எழுபதுலேருந்து வாக்களிச்சிருக்கேன். நான் ஒரு வாக்காளர் நான் சொல்றேன், இந்த இந்த தமிழ்நாட்டில் இருக்க கட்சியை பற்றி பேச அழிச்சிருவேன்னு சொல்.
அண்ணாமலை வந்து அதிமுக அழிஞ்சு போகுங்கிறாரு, திமுகவையும் அழிச்சிருங்கிறாரு. அப்போ பாரதிய ஜனதா கட்சி மட்டும் ஆண்டாண்டு காலத்துக்கு இனிமேல் இருக்குமா? அந்த எம்பி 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 தேர்தல் பிறகு அண்ணாமலை ஜெயிச்சிருவாரா கோயம்புத்தூரில்?
அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியில் கொடை பிடிப்பான்னு சொல்லுவாங்க.
பெரியவங்க, இவங்களுக்கெல்லாம் அற்பர்களுக்கு இடையில வாழ்வு வந்துருச்சு.
ம் ம்
மக்கள் ஏதோ காங்கிரஸ் இப்போ ஆரம்ப காலத்துலேருந்து இருந்துச்சுன்னு போடுறாங்க, ஒரு கோபத்தில் ஓட்டை மாற்றி போடுறாங்க.
ம்
இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய தேசிய இயக்கங்களான காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் நிலைப்பாடு மட்டும் சரியாக இருந்திருந்தால்
ம் ம் ஆமாம்,
BJP வளர்ந்துருக்காதுங்க ஐயா.
வளர்ந்துருக்காது. ஆமாம்,
இவ்வளவு பெரிய தவறுக்கு காரணம் கம்யூனிஸ்டுகள் தான்.
கம்யூனிஸ்டுகள். ஆமாம்.
கம்யூனிஸ்டுகள் சந்தர்ப்பவாதியா ஆகிட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் மக்கள் பிரச்சனையை அவங்க தொடரதே இல்லப்ப.
ஆமாம், முன்னாடியெல்லாம் அதிமுக ஆட்சியில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஊழல் முறைகேடு அப்படின்னா ஒரு மூணு பேர் சேர்ந்து சமயபுரம் நாலு ரோட்டில் ஒரு போராட்டம் பண்ணுவாங்க.
ஆ
இப்போ சமயபுரத்தில் அந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் சொர்ணம் வரல.
இந்த மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கான் ஒரு கம்யூனிஸ்ட்காரனுக்கு சூடு வரல, சொரணை வரல. சமயபுரத்தில் மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கான். நிழல் தரும் மரங்கள் இந்த புவி வெப்பமாகி சூரியன் சுட்டி எரிச்சிக்கிட்டு இருக்குது, நெருப்பு அனலாக கொதிக்குது.
ம் கொதிக்குது.
இப்போ போய் புளிய மரத்தை வெட்டிக்கிட்டு அந்த முட்டாள் கலெக்டர் உத்தரவு போட்டாருன்னு சொல்லி சொல்லி வருத்தமா இருக்கு.
ம் கண்டிப்பாக.
நான் தைரியமாக தான் பேசுறேன்.
ம்
நீ தேசிய நெடுஞ்சாலை போட்டியா? கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் தேசிய நெடுஞ்சாலை இருக்க. எத்தனை மரத்தை உண்டாக்கியிருக்கீங்க நீங்க?
ம்
ஒரு மரத்தை வெட்டுனா நூறு மரம் உண்டாக்க, பத்து மரம் உண்டாக்குவேன் இல்லை?
இல்லை, வெளிநாடுகள்லாம் என்ன பண்ணுறாங்க, வேரோட பிடுங்கி கொண்டு போய் வேறு இடத்துல வைக்கிறாங்க.
அதை வைக்க வேணாம் ஐயா, நான் புதுசாகவே நீங்கள் உண்டாக்குங்க ஐயா.
ம் ஆ ம்
அது அது ஒரு பலப்பரிச்சை. இந்த வேரோட பிடுங்கி வைக்கிற மரம் வந்து பலப்பரிச்சைங்க ஐயா. என்னை பொறுத்த என்னுடைய அறிவு கேட்ட வரைக்கும் சொல்கிறேங்க.
ம் ம் ம்
அது ஒன்று ரெண்டு இடத்துல தான் சாத்தியமாகும் தவிர எல்லா இடத்துலையும் சாத்தியமாகாது.
ஆனால் இவங்க மரத்தை மரத்தை வெட்டிட்டு புது கன்றும் வைக்கிறதில்ல.
நீ பு நீ புதுசாகவும் நீ வைக்கிறாங்க. ஒரு மஞ்சள் பூ பூக்கிறத வைக்கிறான், பத்து வருஷத்தில் அழிஞ்சு போய் அடுத்து இன்னொரு கான்ட்ராக்டுக்காரன் வந்து பண்ணணும்.
ஆமாம், அழிஞ்சு போயிடுது.
ஏடா அறிவு கெட்டவனுங்களா? மன்னர்கள் காலம் தொட்டு வெள்ளையர் காலம் தொட்டு நம்ம காங்கிரஸ்காரங்க ஆட்சியில புளிய மரங்களை வச்சான், ஆல மரங்களை வச்சான், அரச மரங்களை வச்சான், நாவல் மரங்களை வச்சான், மாமரங்களை வச்சான் சாலை ஓரங்கள்ல பறவை இனங்கள்.
ம் ஆமாம், அதாவது இப்போ உதாரணத்துக்கு இது வந்து அல்லித்துறை கிராமங்களா?
ஆமா, இது அறவத்தூர்.
அல்லித்துறை அதவத்தூருங்கிற கிராமத்தில் பத்து மரம் அரச மரம் இருந்தால் மழை பெய்யுன்னு சொல்லுவாங்க.
ஆ அவன் அறிவியல் பூர்வமா சிந்திச்சு பறவை இனங்களும் சாப்பிடுங்க
அரச புத்த புத்தரே புத்தரே வந்து போதி மரத்தடி, ஆ புத்தரே போதி மரத்தடியில் உட்காந்து தான் தியானம் பண்ணார்.
அவன் தியானம் பண்ணாருன்றான்.
ஆமாம் ஆமாம்.
ஏங்க பறவை இனங்கள் சாப்பிடும், விலங்குகள் குரங்குகள்லாம் புளிய மரம்லாம் சாப்பிடும், பனை மரங்கள் ஏரிக்கரைகளில் பனை மரங்கள் வச்சிருக்கான்.
சாப்பிடும். ம்
நீ ஏதாச்சும் முட்டாள் பைகளா?
ம் இப்போ இப்போ வந்து சமயபுரத்தில் அந்த இது பண்ணுறாங்க, அந்த புளிய மரத்தை சாலை ஓரங்களில் உள்ளதை பிடுங்குறாங்க.
ஆ ஆ ஆமாம்,
அங்கே உள்ள அதிமுக இதுக்கு ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணலையா?
இதெல்லாம் தொட வேணாமாங்கிறத தான் நான் ஆட்சேபனை சொல்கிறேன்.
ம் சரி.
பொதுநல அமைப்புகள் இருக்கவங்க, நீங்கள் கட்சிக்காரங்க, மக்கள் பிரச்சனையை தொட்டா தானே.
எட எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி edappadi palanisamy மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலருக்கும் ஒரு அறிக்கை விட்டு அந்தந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய பொது பிரச்சனைகளுக்கு ஊழல் முறைகேடு சம்மந்தப்பட்டது, நீர் ஆதாரங்களை பாதிக்கப்படக்கூடிய விஷயங்களை திமுக இருக்கு செய்யுதுன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் போராட்டம் பண்ணுங்கன்னு ஒரு அறிக்கை விட வேண்டியதானே, ஏன் பண்ண மாட்டேங்கிறாரு?
ஆ ஆமாம், அதை தான் சொல்றேங்க. என்ன கூட்டுக்கொள்வாணிகள் ஆயிட்டாங்க. சொத்தை சேர்த்து வச்சிருக்கான். சொத்து சேர்த்ததுக்கு பயந்துகிட்டு இருக்கான் அவன் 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 வந்து ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கொக்கியில இருக்கான்.
ம்
அந்த கொடநாடு கொலை வழக்கில் இருந்து வலுவா பண்ணி சொத்தை வலுவா சேர்த்து வச்சிருக்கான்.
வலுவாக சேர்த்து வச்சிரு.
அவங்க குடும்ப அளவில் அவங்க பினாமிகள் பேர்ல நிறைய வச்சிருக்காரு எடப்பாடி.
ம்
அதுக்கு பயந்துக்கிட்டு தாங்க.
ம்
இப்போ ஸ்டாலின் இன்னைக்கு வரைக்கும் மோடி மோடிக்கு பயந்துக்கிட்டு தான் இருக்காரு. அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, மோடி கூட ரகசிய தொடர்புல தான் இருக்காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இல்லை, அவ அவர் அவர் வந்து அவர் வந்து கொடநாடு கொலை கொள்ளை இதில் வச்சுருக்காரு.
ஆ
பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை எல்லாத்துலேயும் ஊழல் முறைகேடு செஞ்சு அதுலேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு திமுகவோட ரகசிய உடன்பாடு வச்சுக்கிறாரு.
ஆ ஆமா,
ஆனால் அவங்க கட்சியில் உள்ள ஒன்றிய செயலாளர் வந்து கே நேருக்கிட்ட இருபது லட்சம் வாங்குறாங்க, மாவட்ட செயலாளர் அஞ்சு கோடி வாங்குறாங்க. இது வந்து அதிமுக அழிவு பாதைக்குள்ள போகுது. இப்போ பெரம்பலூரில் சந்திரமோகனை தோற்கடிக்கிறதுக்கு அந் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்க பெரும்பாலான ஒன்றிய செயலாளர்கள் இருபது லட்சம் இருபது லட்சம் வாங்கியிருக்காங்க. அதுபோக சந்திரமோகன்ட்டையும் வேட்பாளர்ட்டையும் இருபது லட்சம் பணம் வாங்கிட்டு கிளை செயலாளருக்கு ஐய பூத்து பணம் ஐயா ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னா ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க.
தொண்டர்கள்ட்ட அவன் காசு போய் சேரலைங்க.
ஐநூறுரூவா ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு இப்போ அதிமுக எங்கே போகுது?
நீங்க அதை தாங்கய்யா சொல்றேன்.
அதிமுக எங்கே போகிறது?
நீங்க பணத்தை பூரா தலைவர்கள் பெற்றுக்கிட்டான், தொண்டன்ட்ட காசு போய் சேரல.
ம்
தொண்டன் தான் வந்து வண்டு மாதிரி ஓட்ட சேர்க்கிறவன் தொண்டன் தான்.
தொண்டன் தான்.
தேனீக்கள் வந்து தேனி சமைத்து மகரந்த சேர்க்கை சேர்த்து காய்கறி உற்பத்தி பண்ணுது. மகரந்த சேர்க்கையினால வளர்ச்சி திட்டத்தை கொண்டுட்டு வருது பாருங்க.
ம்
அந்த வளர்ச்சி திட்டத்தை இந்த மகரந்த சேர்க்கையை எடுக்கிற தேனி மாதிரி இருக்கவன் தொண்டன்,
ம் ம்
அவனை வந்து சோர்வடைய வச்சு விட்டாங்க.
ம்
இதுதான் உண்மை. ஏன்னா எல்லா பக்கமும் இதை இது ரகசிய தொடர். இது ஸ்டாலின் அளவில் எடப்பாடி அளவில் நடந்தது. நீங்கள் நேர அளவில் இங்கே இருக்க ஒன்றிய செயலாளர் நடக்கிற விஷயத்தை பாருங்க. இது ஸ்டாலின் அளவுலையும் ஸ்டாலின் குடும்பத்தளவுலையும் ஸ்டாலின் மருமகன் அளவுலையும் எடப்பாடி பையன் எடப்பாடி பையன் அளவுலையும் இது பெரிய அளவில் பேசப்பட்டு சிந்திக்கப்பட்டு அவன் என்னடா நம்ம கட்சியவே அழிச்சு போடுறாங்கிறான்.
ம் ம் ம்
அப்போ அந்த கட்சியை அழிச்சிட்டா அப்புறம் திமுகவை அழிக்கிறது எவ்வளோ நாள் ஆயிரும்?
எவ்வளோ நேரம் ஆயிரும்?
இல்லை நான் யதார்த்தத்தை பேசிட்டு இருக்கேன்.
ஆமாம். இல்லை, நீங்கள் அண்ணாமலை வந்து அதிமுகவை அழிச்சிருவோங்கிறாரு.
ஆ ம் ஆ
அதனால அதிமுக வந்து தி திமுகவோட ரகசிய உடன்பாடு வச்சுக்கிறதுங்கிறது அது எந்த விதத்தில் நான் தான் ஜெயிக்கணும்னு தானே நினைக்கணும் அதிமுக.
ஆ
அது எப்படி திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு எப்படி வேலை பார்க்குறது?
அதை தாங்கய்யா, தொண்டர்களை ஊக்குவிக்காத அந்த தலைவர்கள் தன்னுடைய சுயநலத்துக்காக வேண்டி குறுக்கு வழியில சம்பாதிச்ச சொத்தை பாதுகாத்துக்கணும்.
ம் இப்போ இந்த நிலைமையில் அதிமுக போணுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்கும்? ஆனால் ஆனால் ஆட்சி மாற்றம் வரணுங்கிறீங்க.
ஆமா,
அதிமுக இப்படி தலைமை ஆளுமை இல்லாமல் இருக்குதே.
அதை தாங்கய்யா நம்ம கோபத்தை இப்படி தான் காட்ட முடியுது.
ம்
இவங்க அதை அதை நல்லா பண்ணணுங்கிறக்காக தான் இப்போ நான் சொல்றேன். மன்னார்குடியில இப்போ அவன் எங்க இப்போ வந்து சுகாதார மருத்துவமனையில அரசு ஏங்க சாராயத்தை மதுவை போட்டு விட்டு குடிச்சு விட்டு கஞ்சாவை போட்டு அடிச்சு விட்டு குடிச்சு விட்டு போய் சேரெல்லாம் தூக்கி மருத்துவர்களை அடிக்கிறாங்கய்யா, நர்ஸுகளை அடிக்கிறாயா, நோயாளிகளை அடிக்கிறாயா.
இல்லை, மன்னார்குடியில் என்ன என்ன பிரச்சனை? ஓ, மருத்துவம் அடிக்கிறாங்க.
இந்த நாடு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கையா.
சரி, அப்போ அங்கே அந்த அங்கே வேடிக்கை அந்த மன்னார்குடி பகுதியில் இருக்கக்கூடிய அது என்ன மாவட்டம்? திருவாரூர் மாவட்டமா?
திரு தஞ்சை, திருவாரூர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக காரவங்க இறங்கி போராட்டம் பண்ணியிருக்கணுமே.
தஞ்சை மாவட்டம், தஞ்சை பகுதி, ஆ சூடு சொரணையோட போராடுறதுனால உன்னை நம்பி ஓட்டு போடுவான்.
எப்படி ஓட்டு போடுவான்?
நீ எதிர்கட்சிக்காரனாவும் நிக்க மாட்டேங்கிற, ஆளுங்கட்சிக்காரனோடையும் சேர்ந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க.
நிற்க மாட்டாங்கிற, சேர்ந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்க.
அங்க இருக்க சமூக அக்கறையாளர்களும் இதை பத்தி கேட்க மாட்டேங்கிறான்.
ம்
அனைத்து கட்சிக்காரனும் வேடிக்கை பார்க்கறான். அவன் போதையில இது பண்ணல. அப்ப நீ ஆட்சிக்கு எதிராக பண்ண வேணாமா? உன் கட்சியில எவ்வளவு துணிச்சல் இருந்தா மருத்துவமனைக்குள்ள நீங்க அந்த அந்த வீடியோவெல்லாம் போட்டு பாருங்க ஐயா, எல்லா ஊடகங்களுமே செய்தி போட்டாங்க.
துணிச்சல் இருந்தா. ம் ஆனால் edappadi palanisamy ஸ்டாலினை எதிர்க்க மாதிரி எதுக்குறாரு, ஆனால் அப்படியே பின்வாங்கிடுறாரு.
அதுதாங்க ஐயா, அவன் சொத்தை சேர்த்து வச்சிருக்கான், அவன் சொத்தை காப்பாத்திக்கணும்.
சொத்தை காப்பாற்றிக்கணும்.
ஆமா, தொண்டனை பத்தியெல்லாம் அவன் கவலைப்படலை. ஆமாங்க.
இறுதியாக நீங்கள் அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் என்ன சொல்கிறீங்க? சுருக்கமாக அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும். அண்ணாமலை இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே ஒவ்வொரு கட்சியாக அழிக்கிறேங்கிறார், அதுக்கு ஒரு கருத்து சொல்லுங்கள். edappadi palanisamy எதிர்கட்சியாக எப்படி இருக்கணும், அதுக்கு ஒரு கருத்து, ஒரு ரெண்டு.
ஏங்க, நம்ம தமிழனா இருந்து பேச வேண்டியது இருக்குது.
ம் அப்போ அண்ணாமலையும் தமிழர் தானே?
விவசாயியாகவும் இருக்கிறோம், தமிழனாகவும் இருக்கோம். ஏன்னா நான் த அவன் தமிழன் மாதிரி பேசலை.
ஓஹோ,
அவன் வந்து வட அவன் குஜராத்து அந்த கஞ்சா கடற்க கடத்தல்.
சேட்டு மாதிரி பேசுகிறாப்புல. கோ
நீங்கள் போதை பூரா அங்கேருந்து தாங்க வருது. பல கோடி பல கோடி ரூபா போதை பொருட்கள் பூராவுமே வட மாநிலங்கள்ல இருந்து தாங்க வருது.
போதைப் பொருள் கடத்தல்னு திமுக மேலே பழி பழி போடுறாங்க. உண்மையாக நடந்துச்சு நடக்கலைங்கிறது வேறு விஷயம்.
ஆமாம், நடக்குது. ஏன்னா நீ வருது, எல்லாம் உற்பத்தி அங்கே தானே ஆகுது, அங்கேருந்து தான் வருது.
ஆனால் வட மாநிலத்துலேருந்து தானே வருது, அங்கே தானே வருது.
இவனுக்கு சூடு சொரணை இருந்துச்சுன்னா நீ தனியாக என்ன நீ சூடு சொரணை ஒன்றும் நாங்கள் இன்னைக்கு இன்னைக்கு பிரச்சனை தொண்ணூற்றி அஞ்சு டிஎம்சி இது வரைக்கும் தண்ணி வந்துருந்துருக்கணும் காவேரியில்.
அப்போ தடுத்து நிறுத்த வேண்டியது அந்தந்த மாநிலத்தில், வட மாநிலத்தில் உள்ளவங்க தானே தடுத்து நிறுத்தணும்.
கடந்த ஆண்டு வரலை.
ஆ ஆ வரல.
இப்போ இந்த மே மாதத்துக்கு ரெண்டரை டிஎம்சி தண்ணி வேணும், கேட்கணும்.
ஆ ஆ பேசணும்ல,
இதை பற்றியெல்லாம் பேசணும்ல. எடப்பாடி போராட்டத்தை கையில் எடுக்க வேணாமா?
எடுக்க வேணாமா? பண்ணலையே, எந்த விதத்துலையும் போராட்டம் பண்ணலையே.
எடுக்க வேணாமா?
எடுக்கணும். ஆமாம்.
நான் அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறேங்கிறாரு.
ம்
யாரு இன்னைக்கு பொதுச் செயலாளர் துரைமுருகன் நான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு உரிமையை கேட்குறேங்கிறாரு.
ம் ம் ம்
இது நான் யதார்த்தத்தையும் பேசுகிறேங்க. அங்கே திமுக, அங்கே BJP ஆண்டாலும் சரி, காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, நீங்கள் என்னைக்கு இருந்தாலும் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கும் காவேரி ஆணைய ஒழுங்காற்று குழுவுடைய உத்தரவுகளுக்கும் பணிஞ்சு ஒவ்வொரு முறையும் செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் மேதகத்தாட்டில் அணை கட்டுறதை பற்றி இந்த தமிழனுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ம் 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 நம்பிக்கை வரும்.
நான் யதார்த்தத்தை பேசுகிறேன், நான் வந்து அரசியல் பேசல இல்லை. நீ இது வரைக்கும் ஒரு தடவை கூட வார்த்தையை சொல்ல காப்பாற்றலை.
ம் சொல்ல காப்பாற்றலை.
அதனால நீ அணையை கட்டிட்டா நீ இன்னும் இருக்க எங்கள் தமிழ்நாட்டை சுத்தமாக காலி பண்ணி விடுவ. பாலைவனமான வெள்ளம் வந்தாக்க திறந்து விட்டு நாங்கள்லாம் வேறு தண்ணியில் முதந்துக்கிட்டு இருக்கணும், நாசமாக போகணும் பேரிடரால்.
ம் பேரிடர் இல்லை. ஒன்று தண்ணி இல்லாமல் வறுமையில் எலிக்கறி சாப்பிடணும், இல்லைன்னா தண்ணியெல்லாம்.
நீ இல்லை அதை திறந்து விடுறத கூட நீ ரகசியமாக சொல்லாமல் திறந்து விடுற. ஏன்னா உன் அணையை காப்பாற்ற,
ம்
நீ அவன் அணையை காப்பாற்ற தண்ணியை சொல்லாமல் திறந்து விடுறான்.
ம்
மூன்றரை லட்சம் கண்ணாடி அவனே திறக்கிறான்.
ம்
எல்லா அணையும் சேர்த்து மூன்றரை லட்சம் கண்ணாடி திறக்கிறான் ஐயா.
ம்
அதுக்கு கீழே நம்ம ஊரில் பெய்யுது மழை தமிழ்நாட்டில்.
ம் ம்
இந்த மழையெல்லாம் சேர்ந்து இங்கே ஆறு லட்சம் ஆறரை லட்சம் கண்ணாடி கடலை நோக்கி போகுது.
கடலை நோக்கி போகுது.
அப்போ நம்ம பூரா நாசமாக போயிட்டு இருக்கோம்.
நாசமாக போய் கொண்டு இருக்கிறோம். கட கடல் தண்ணியும் இவங்க சேமிக்கலை, நீராதாரத்தையும் பாதுகாக்கலை.
காக்கலை,
எதிர்கட்சியாக இருந்து எடப்பாடி பழனிசாமியும் தன்னுடைய கடமையை சரியாக செய்யலை.
செய்யலை,
அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியாக அழிச்சிக்கிட்டே வரேங்கிறாரு.
ஆ
ஆனால் தமிழ்நாட்டுக்கு விடிவெள்ளியாக தொடர்ந்து போராட்ட களத்தில் மாப்பா சின்னத்துரை அவர்கள் தொடர்ந்து போராடுறீங்க. உங்களுடைய இந்த எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஐயா நீ ஒரு எதிர்கட்சி தலைவராக ஒழுங்காக செயல்படு செயல்படு இல்லைன்னா நீ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீயும் காணாமல் போயிடுவ அப்படிங்கிற கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
செயல்படுவேன், காணாம போயிடுவார். யதார்த்தமான விஷயம்.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஐயா.
இருக்கணும் இருக்கணும்.
ஆ ஆ
எதிர்கால தலைமுறைக்கு நிலத்தடி நீரை பாதுகாக்கணும், குடிநீரை பாதுகாக்கணும், ஏரி குளங்களை பாதுகாக்கணும், ஆறு ஏரி குளங்களை பாதுகாக்கணும்.
ம் ம் பாதுகா ஆ
அடுத்த தலைமுறையை நம்ம நம்ம பாட்டை முப்பாட்டை விட்டு போனதை நம்ம பிள்ளைங்களுக்கு பேர குழந்தைங்களுக்கு நம்ம பாதுகாத்து விட்டுட்டு போகணும்.
பாதுகாக்கணும் அப்படிங்கிறீங்க.
ஒரு சில பேர் மட்டும் சொத்து பத்தோடு இருந்து பிரயோஜனம் இல்லை.
சொத்து பத்தோட வச்சு பிரயோஜனம் இல்லை.
ஏன்னா நோ அதாவதுங்க எண்பது சதவீதம் பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய விவசாயத்தை அழிச்சுவிட்டு நம்ம எப்படிங்க வாழ முடியும்னு சொல்கிறேன்.
ம் வாழ முடியும். ஆமாம், நிச்சயமாக உங்களுடைய கோ உங்களுடைய நல்ல நோக்கங்கள் கோரிக்கைகள்லாம் அரசுக்கு போகும்.
எண்பது சதவீதம் பேருக்கு ஆ வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஆ
நம்ம இந்த செய்தியை வெளியிடுவோம். நன்றி, வணக்கங்க ஐயா.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.